அன்புக்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் திருப்பாடல் 59 எடுத்து வாசிப்போம். இத்திருப்பாடல் 59 எதிரியை பார்த்து பயந்து இந்த ஆசிரியர் பாடியிருக்கிறார். எதிரி தன்னை மேற்கொள்ளக்கூடாது, தன்னை அழிக்கக்கூடாது, இறைவன் தன்னை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இவர் உருக்கத்தோடு மன்றாடுகின்றார். இந்த பாடல் தாவீதின் வீட்டருகே காத்திருந்து அவரை கொல்வதற்கென்று சவுல் ஆள்களை அனுப்பிய போது தாவீது பாடிய கழுவாய் பாடல். அதாவது சவுல் தாவீதினுடைய இருப்பை நினைத்து பயந்தார். தாவீது இருந்தால் தனக்கு பெருமை வராது, அவரை அழித்து கட்ட வேண்டும் என்று முடிவு செய்தார். அந்த வேளையிலே தாவீது தன்னுடைய வாழ்க்கையை பாதுகாக்கும் பொருட்டு ஆண்டவரிடம் உருக்கமாக வேண்டுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. இது ஒரு தனி மனிதனுடைய புலம்பல் பாடலாக இருக்கிறது. அதே வேளையிலே நாம் ஒரு சமூக பாடலாக கூட எடுத்து இதை வாசிக்கலாம். இஸ்ராயேல் மக்கள் சமூகமாக கூட இந்த பாடலை எடுத்து பாடியிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இது ஒரு தனியார் புலம்பல் மற்றும் சமூக புலம்பல் என்ற வகையிலே நாம் இதை எடுத்து வாசிக்கலாம். என் கடவுளே, என் எதிரிகளினின்று என்னை விடுவித்தருளும். அடிக்கடி இந்த திருப்பாடலில் ஒரு வசனம் வரும், ஆண்டவரே என்னை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும். இந்த ஒரு வார்த்தை அடிக்கடி திருப்பாடலிலே பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதாவது நிறைய எதிரிகள் இருந்திருக்கிறார்கள் மக்களுக்கு, இறை மக்களுக்கு நிறைய துன்பங்கள் வந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட நேரங்களிலே இந்த எதிரிகளிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று ஆசிரியர் பாடியிருக்கிறார். என்னை எதிர்த்து எழுவோரிடமிருந்து எனக்கு பாதுகாப்பு அளித்தருளும். இறைவனிடமிருந்து பாதுகாப்பு வேண்டி செபிக்கப்பட்ட ஒரு பாடல். தீமை செய்வோரிடமிருந்து எனக்கு விடுதலை அளித்தருளும். கொலை வெறியரிடமிருந்து என்னை காத்தருளும். அவர்கள் என்னை கொல்வதற்காக பதுங்கி உள்ளனர். எப்படி இந்த நல்லவர்களை கொல்லலாம் என்று எதிரிகள் குறிவைத்து காத்திருக்கிறார்கள். கொடியவர் என்னை தாக்க திட்டமிட்டுள்ளனர். நானோ ஆண்டவரே குற்றம் ஏதும் இழைக்கவில்லை, பாவம் ஏதும் செய்யவில்லை. இந்த ஆசிரியர் தன்னுடைய ஒரு மாசற்ற நிலையை எடுத்துச் சொல்லுகிறார். ஆண்டவரே, நான் எந்த ஒரு தீமையும் செய்யவில்லை, இருந்தாலும் என் மீது குற்றப்பழி சுமத்தப்பட்டு என்னை அழிக்க எதிரி வருகிறார். ஆகவே அவரிடமிருந்து என்னை காப்பாற்றும் என்று வேண்டுகின்றார். என்னிடம் குற்றம் இல்லாதிருந்தும் அவர்கள் ஓடி வந்து என்னை தாக்க முனைகின்றனர். என்னை எதிர்கொள்ளுமாறு எழுந்தருளும், என்னை கண்ணோக்கும் ஆண்டவரே எழுந்தருளும். இது ஒரு போர்க்கால சூழலிலே சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. ஆண்டவர் ஒரு போர் வீரராக இருந்து இந்த ஆசிரியரை பாதுகாக்க வேண்டும் என வேண்டுகிறார். படைகளின் கடவுளாகிய ஆண்டவரே, இந்த ஒரு சொற்றொடர் அடிக்கடி வருகிறது என் திருப்பாடலிலே. படைகளின் கடவுளாம் ஆண்டவரே, அதாவது கடவுள் தனியாக இருப்பதில்லை, அவருடைய அந்த ஒரு படை பலத்தை சுட்டுகின்ற வகையில படைகளின் ஆண்டவர். இஸ்ராயேல் மக்களுடைய படைக்கு யார் தலைவர்? ஆண்டவர் தான் தலைவர். ஆகவே படைகளின் ஆண்டவரே, படைகளின் கடவுளாகிய ஆண்டவரே என்று அடிக்கடி இந்த திருப்பாடலிலும் மற்றும் ஏனைய இடங்களிலும் பைபிளில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. படைகளின் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் இஸ்ராயலின் கடவுள், பிற இனத்தார் அனைவரையும் தண்டிக்க எழுந்து வாரும். ஆண்டவரை அழைக்கிறார்கள், எழுந்து வாரும் ஆண்டவரே, விடுவிக்க வாரும் என்று சொல்லப்படுகிறது. தீங்கிழைக்கும் அந்த துரோகிகளுள் எவருக்கும் இரக்கம் காட்டாதேயும். அவர்கள் மாலை வரை காத்திருந்து அதன் பின் நாய்களைப் போல குரைத்து கொண்டு நகரினுள் சுற்றித் திரிகின்றனர். இந்த எதிரிகள் ஒவ்வொரு நாளும் நகரை சுற்றி வருகிறார்கள். எப்படி இந்த மனிதர்களை தாக்கலாம் என அவர்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வாய் பேசுவதை கவனியும், அவர்களின் நாவின் சொற்கள் வாள் போன்றவை. நாங்கள் பேசுவதை கேட்கிறவர் யார் என்கின்றார்கள். ஆனால் ஆண்டவரே, நீர் அவர்களை பார்த்து எள்ளி நகைக்கின்றீர். கடவுள் உடைய மக்களை தாக்குகின்ற பொழுது கடவுள் மேலிருந்து பார்க்கின்றார். கடவுளுடைய மக்களை அழிப்பேன் என எதிரி சொல்லுகின்ற பொழுது கடவுள் சிரிக்கின்றார், எள்ளி நகைக்கின்றார். ஏனென்றால் அந்த எதிரிகள் தங்களுடைய பலத்தை வைத்துக் கொண்டு இறை மக்களை அழிக்க நினைக்கிறார்கள். அது இயலுமா? அதை பார்த்து கடவுளே எள்ளி நகைப்பதாக ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். பிற இனத்தார் எல்லோரையும் பார்த்து நீர் ஏளனம் செய்கின்றீர். நீரே என் ஆற்றல், உமது உதவியை எதிர்பார்க்கின்றேன். ஏனெனில் கடவுளே நீரே என் அரண். இந்த 9வது வசனம் ஒரு பல்லவி வசனமாக நாம் எடுத்து வாசிக்கலாம். ஏனென்றால் இதே வார்த்தைகள் தான் இறுதியிலும் நாம் பார்க்கின்றோம். 17வது வசனத்தில் என் ஆற்றல் நீரே, உம்மை போற்றி பாடுவேன் என்று முடிகிறது. ஆகவே 9 மற்றும் 17 வசனங்களை நாம் பல்லவி வசனமாக இந்த திருப்பாடலில் வாசிக்கும் பொழுது எடுத்து வாசிக்கலாம். என் கடவுள் தமது பேரன்பால் என்னை எதிர்கொள்ள வருவார். கடவுள் என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணார காணும்படி செய்வார். அதாவது ஒரு நம்பிக்கை இருக்கிறது, ஆண்டவர் தனக்கு வெற்றியை கொடுப்பார், நான் வெற்றியை காண்பேன், கடவுள் எனக்காக போரிடுவார். இந்த ஒரு நம்பிக்கை மிக தெளிவாக வெளிப்படுகிறது. அவர்களை ஒரே அடியாய் கொன்று விடாதேயும், இல்லையேல் உம் வல்லமையை என் மக்கள் மறந்து விடுவர். என் தலைவரே, எங்கள் கேடயமே, அவர்களை உமது வலிமையால் நிலைகுலையச் செய்யும்.
அந்த எதிரிகளை ஆண்டவரே நீர் ஒன்றுமில்லாமல் அவர்களை ஆக்கிவிடும், அவர்களை நிர்மூலமாக்கும் என்று வேண்டுகிறார். அவர்களின் வாய் பேசுவதும் நா உரைப்பதும் பாவமே. அவர்கள் தற்பெருமை அவர்களை சிக்க வைப்பதாக. அவர்கள் சபிக்கின்றனர், அடுக்கடுக்காய் பொய் பேசுகின்றனர். எதிரிகள் நிறைய பொய் பேசுகிறார்கள். அவங்க இல்லாதது பொல்லாதெல்லாம் சொல்லி நல்லவர்களை அவர்கள் தாக்குகின்றார்கள். ஆகவே வெகுண்டெழுந்து அவர்களை அழித்துவிடும், இனி இராதபடி அவர்களை ஒழித்துவிடும். அப்பொழுது கடவுள் யாக்கோபின் மரபினரை ஆள்கின்றார் எனவும் அவரது அரசு உலகின் எல்லை வரைக்கும் உள்ளது எனவும் அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். கடவுளை பார்த்து, ஆண்டவரே எதிரிகளை நீர் கட்டுப்படுத்தும், அவர்களை ஒழித்துவிடும். ஏனென்றால் அப்பொழுதுதான் கடவுளை நீர் அரசாளுகிறீர் என்று மக்கள் அறிந்து கொள்வார்கள். யாக்கோபின் கடவுளாகிய நீர் அரசாளுகிறீர், வல்லமையோடு இருக்கிறீர். இல்லை என்றால் எதிரிகள் நினைப்பார்கள், கடவுள் வல்லமையற்றவர், கடவுள் இந்த உலகிலே ஆட்சி செய்ய இயலாதவர் என்று தவறாக எண்ணிக்கொள்ளக்கூடும். ஆகவே உமது நீதி நிலைநாட்டும் என்று இந்த ஆசிரியர் இறைவனை பார்த்து உருக்கமாக செபிக்கிறார். அவர்கள் மாலை வரை காத்திருந்து அதன் பின் நாய்களைப் போல குரைத்து கொண்டு நகரினுள் சுற்றித் திரிகின்றார்கள். இந்த வசனத்தை நாம் ஏற்கனவே 6ஆம் வசனத்திலே பார்த்தோம். அவர்கள் மாலை வரை காத்திருந்து அதன் பின் நாய்களைப் போல குரைத்து கொண்டு நகரினுள் சுற்றித் திரிகின்றனர். இந்த வசனத்தை கூட நாம் பல்லவியாக எடுத்து வாசிக்கலாம். ஆக இரண்டு பல்லவி வசனங்கள் இந்த திருப்பாடலில் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் அறிகின்றோம். அவர்கள் இரை தேடி அலைகின்றனர், வயிறு நிறையாவிடில் முறுமுறுக்கின்றனர். அந்த இரை தேடி என்று சொல்லும்போது, அதாவது அந்த நல்லவர்களை தாக்குவதிலேயே குறியாக இருக்கிறார்கள். அவர்கள் வெறியோடு இருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணமெல்லாம் அந்த நல்லவர்களை அழிக்க வேண்டும், அழித்து அந்த இடத்திலே அவர்கள் தங்களுடைய ஆதிக்க நிலைநாட்ட வேண்டும் என நினைக்கிறார்கள். இத்தகைய எண்ணத்தை ஆண்டவரை முறியடித்து விடும் என்று ஆண்டவரிடம் ஜெபிக்கிறார். அவர்கள் இரை தேடி அலைகின்றனர், வயிறு நிறையா விடில் முறுமுறுக்கின்றனர். நானோ உமது ஆற்றலை புகழ்ந்து பாடுவேன், காலையில் உமது பேரன்பை பற்றி ஆர்ப்பரித்து பாடுவேன். ஏனெனில் நெருக்கடியான வேளையில் நீர் எனக்கு அரணும் அடைக்கலுமாக இருந்தீர். ஆண்டவருடைய ஆற்றலை இந்த ஆசிரியர் புகழ்ந்து பாடுகிறார். ஆண்டவரே, உமது ஆற்றலை பற்றி பாடுகிறேன், உமது பேரன்பு என்றென்றும் இருப்பதை நான் நினைத்து நான் உங்களை போற்றுகிறேன், உம்மை பற்றி புகழ்ந்து பாடுவேன். ஏனென்றால் நீர் எனக்கு பாதுகாப்பு, அடைக்கலம் எல்லாம் கொடுக்கின்றேன். ஆகவே நீர் இருக்கிறீர் என்பதை நான் தொடர்ந்து அறிவிப்பு செய்வேன் என்று மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் சொல்லுகிறார்.
இறுதி வசனம். இந்த இறுதி வசனத்தை நாம் பல்லவி வசனமாக எடுத்து வாசிக்கலாம். ஏற்கனவே சொன்னது போல வசனம் 17 மற்றும் வசனம் 9 ஒரே விதமாகத்தான் இருக்கிறது. ஒரே அமைப்பு, வார்த்தைகள் எல்லாம் ஒரே விதமாக இருப்பதனால இந்த 9வது வசனத்தையும் 17வது வசனத்தையும் நாம் பல்லவி வசனமாக எடுத்து வாசிக்கலாம். இந்த இறுதி வசனம், என் ஆற்றல் நீரே, உம்மை போற்றி பாடுவேன், ஏனெனில் கடவுள் எனக்கு அரண், கடவுளே எனக்கு பேரன்பு. கடவுளே, உமது ஆற்றலை நினைத்து நான் நம்பிக்கையோடு ஜெபிக்கிறேன். இந்த பாடல் ஒரு புலம்பல் பாடல். தனி மனிதனுடைய வேதனையையும் உள்ள குமுறலை வெளிப்படுத்துகிற பாடல். பகைவரிடமிருந்து தன்னை காக்க வேண்டும் என்று இறைவனிடம் உருக்கமாக செபிக்கிற ஒரு பாடல். அதே வேளையிலே இந்த புலம்பலோடு சேர்ந்து கடவுளை போற்றுதலையும் நாம் இந்த பாடலிலே நாம் பார்க்கிறோம். இப்பொழுது நாம் செபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூயாவே, உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை எப்பொழுதும் பராமரித்து பாதுகாத்து வருகின்றீர். ஆண்டவரே, நாங்கள் உம்மிடம் அடைக்கலம் தேடி வந்திருக்கிறோம். எங்களை எதிர்த்து வருகின்ற எல்லா எதிரிகளிடமிருந்தும் எங்களை பாதுகாத்திரலும். ஆண்டவரே, எதிரிகள் எங்களை அழிக்க திட்டமிடுகிறார்கள். ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக வருகிற அனைத்து தீமைகளிலிருந்தும் எங்களை பாதுகாப்பீராக. இந்த உலகிலே ஆண்டவரே, நீர் ஆட்சி செய்கின்றீர். இறை ஆட்சி மலரட்டும். இந்த இறை ஆட்சிக்கு எதிரான அனைத்து தீய சக்திகளையும் ஆண்டவரே நீர் கட்டுக்குள் கொண்டு வாரும். ஆண்டவரே, நீரே உம்முடைய மக்களை கைவிடாமல் பராமரித்து பாதுகாத்து வருகின்றீர். ஆண்டவரே, இந்த உலகிலே உமக்காக வாழ்கின்ற, உம்மை நம்பி வாழ்கின்ற ஏழை எளிய மக்களுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு உமது அடைக்கலத்தையும் பாதுகாப்பையும் தாரும். ஆண்டவரே, பொல்லாதவர்கள் எளியவர்களை நசுக்க வருகின்ற பொழுது அவர்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருந்து பாதுகாப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உமது உதவியை நாடி ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களை தொடர்ந்து ஆசீர்வதிக்குமாறு எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.